அண்ணா வண்டி நிறுத்துங்க அண்ணா, வண்டி நிறுத்துங்க. அங்கே பஸ் ஸ்டாண்டு உண்டா? எப்படி அழகப்பபுரத்தில் பஸ் ஸ்டாண்டு கொடுத்துருக்கா? எப்படி ரெண்டு பொம்பளைங்க நின்னாங்களா? எப்படி நிற்க முடியாது உங்களுக்கு? ரெண்டு பொம்பளைங்க நின்று கை நிற்கிறது தான் செஞ்சாங்க.
பின்னாடி வண்டி வருது சார், பின்னாடி வண்டி வருது வருது வண்டி
ஆ சரி, பின்னாடி வரட்டும், ஓகே. வரக்கூடிய வண்டி நீங்கள் நிற்கணுமா வேண்டாமா? நிற்கணுமா வேண்டாமா? வண்டி நீங்கள் ஆளை ஏற்றிட்டு போனால் போதும். ரெண்டு பொம்பளைங்க அங்கே நிற்கிறாவ, கை காணிக்கிறாவ.
பின்னாடி வண்டி வருது சார், கொண்டு வருது.
இல்லை வண்டிக்கு, அதாவது இப்போ ரெண்டு பொம்பளை நிற்காவளா இல்லையா? கை காணிச்சாவளா இல்லையா? அடுத்த வண்டி வரது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களா? நீங்கள் வெயிட் பண்ணுவோம், பொண்டாட்டி பிள்ளைய வெயிட் பண்ண வைப்பீங்களா? நீங்கள் தப்பு பண்ணுறியா? சரியா? ஃப்ரீ பஸ்ஸுனா அதாவது பொம்பளைங்க நிற்கிறாவளா இல்லையா? பொம்பளைங்க வேண்டி தானே வண்டி விட்டுருக்குறாங்க. வேலை இல்லாமல் ஆகி போயிடும். சரியா? போயிட்டே இருங்க. இதான் லாஸ்ட்டும் ஃபஸ்ட்டும்.